கொட்டத்தாரே குட்டையில விழுந்த மாதிரி முதல்ல பேசுனீங்க. அழகான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள். கொஞ்சம் மாத்திக்கங்க சாமியார. நீங்க எல்லார்கிட்டையும் பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது. என்கிட்ட கொஞ்சம் கவனமா பேசணும், சரியா? இல்ல இருக்கிற இடம் தெரியாம பண்ணி போட்டு போயிருவேன், எச்சரிக்கிறேன்.
தர்க்க ஆரம்பம். ஆத்திரத்துக்கு புள்ள பெத்து ஒரு பொம்பளை ஐயா சாமின்னு பேர் வச்சாலாம்.
கும்பகோணத்துல கோலம் போடுறதுக்கு ஒரு பொம்பளை காரைக்குடியில இருந்தே குனிஞ்சுக்கிட்டு போனாலாம்.
முக்கா முழம் போனதுக்கு முன்னாடி ஐயா உனக்கு நான் அக்கா வேணும்னு ஒரு பொம்பளை சொன்னாலாம்.
பைத்தியக்காரன் பாயில படுத்தானா கோழி குதிச்சு என் கொடை இருந்து போச்சு. நானா
பத்து மணிக்கு மேல பத்தினி எவனுமே உலகத்துல இல்லைன்னு ஒருத்தன் சொன்னானா.
என்ன எனக்கு நாய்க்கு செக்குன்னு தெரியுமா, சிவலிங்கம் தெரியுமான்னு சொன்னானா.
சபாஸ்மா, உன்னைய போய் நாய் நக்கிற விஷயத்தை இப்பதாம்மா நான் தெரிஞ்சுக்கிறேன். சந்தோஷம். நீங்க இந்த எல்லாத்துக்கிட்டையும் பேச
தமிழ ரொம்ப அழகா படிச்சு இருங்க, நான் பேசிட்டு இருக்கேன்.
நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்?
என்னைய போய் நாய் நக்கிறதுனா எண்ணெய், சிவலிங்கத்துல எண்ணெய ஊத்தி எண்ணெய் ஊத்துவோம், அதுக்கு பேரு மூன்று சுழி போடக்கூடிய எண்ணெய்.
ஆ ஆ சரி. ஆ
அதுல எண்ணெய் நக்கிற நாய்க்கு, சிவலிங்கத்துல ஊத்துற எண்ணெய்ங்கிற எண்ணெய் நக்கிற நாய்க்கு செக்கில் ஆட்டுறது எண்ணெய், சிவலிங்கத்துல ஊத்துறது எண்ணெய். எண்ணெய்ங்கிறதுக்கு மூன்று சுழி வரும், எண்ணெய்ங்கிறதுக்கு ரெண்டு சுழி வரும். தமிழ ரொம்ப அழகா படிச்சவரா இருக்கீங்க.
அம்மா, ஒன்னு நல்லா தெரி ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
அப்படி எனக்கு ஆள் இருக்கு, கவனம்.
என்ன நக்கிற நாய்க்குன்னு நீ சொன்ன, என்ன நக்கிற நாய்க்குன்னு நீ சொன்ன கதை அதான்.
எண்ணெய் புரிஞ்சுக்குங்க, எண்ணெய்க்கும் எண்ணெய்க்கும் வித்தியாசம் தெரியல உமக்கு.
ஆஹா, நீ சொன்ன வார்த்தை என்ன?
நீ எல்லாம் ஒரு நாரதரு, கையில கட்டையை பிடிச்சிக்கிட்டு ஏ பேச்ச குறையா முதல்ல
இந்த பாரு, இந்த லொட லொடன்னு பேசக்கூடாது. என்னை பேச விட்டு என்னை பேச விட்டு பேசணும்.
உடனே நீங்க முதல்ல பேசக்கூடாது.
நீ என்ன சொன்ன? என்ன நக்கிற நாய்க்கு செக்குன்னு தெரியுமா, சிவலிங்கம் தெரியுமா அப்படின்னு கதை சொன்ன.
ஏ ஆமா, எண்ணெய்.
என்ன நக்கிற
ஆமா அப்படி ஆமா.
எண்ணெய் நக்கிற நாய்க்கு நான் கதை சொன்னேன். அப்படி கிடையாது. எண்ணெய் நக்கிற நாய்க்குன்னு சேர்த்து சொன்னேன்.
ஆனா சொல்லு சுத்தமா இருந்துச்சுல.
இது இதை கேட்டுக்க, எதை எங்க பிரிக்கணும் எங்க சேர்க்கணும் கதை இருக்கு. இப்ப பாருங்க, மஞ்ச பூசி மணமணன்னு இருக்கையில அப்ப வல்ல பையன் நக்க
என்ன என்ன அது? சரி, இன்னைக்கு எட்டு மணி தான் நாடகம்.
பாப்போம்.
சரி.
எண்ணெய் நக்க நீ சொன்னீங்கள கதை, அதைத்தான் நான் மாத்தி சொல்றேன்.
ஆ
மஞ்ச பூசி மணமணன்னு இருக்கையில அப்ப வல்ல பையன் நக்க, வாடி வதங்கி வறண்டு போய் இருக்கையில இப்ப வரான் பையன் நக்க.
ஆ ஆ
கதை தானே இது?
அப்ப திலகவதி ஜெயிக்க கூடாதா?
இல்ல கதை தானே கேட்கிறேன்.
யாரு அது?
இங்க கதை இங்க வா, கதை தான்.
என்ன? ஆ
ஆனா கதையை பிரிச்சா தான் அதுக்கு பொருள் கிடைக்கும். எப்படி தெரியுமா?
எப்படி ஆ இருக்கு.
ஒரு எலுமிச்சை பழம் கையில இருக்கு. அந்த பழம் கேட்டுச்சான், மஞ்ச மஞ்சன்னு நான் இருக்கிறேன், நல்ல நறுமணம் மனமனமா இருக்கிறேன், இப்ப என்ன ஒரு பயனும் நக்கல.
ஆ ஆ ஆ ஆ
எலுமிச்சம்பழம் சொன்னான்.
ஓ
அதே எலுமிச்சம்பழத்தை நாளா நறுக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்து வெயில்ல வச்சுட்டா என்ன பேர் வருது?
ஆ ம்
ஊறுகான்னு பேர் வருது.
ம்
வாடி வதங்கி வறண்டு போய் இருக்கையில இப்ப வரேன் பையன் நக்க. கதை புரிஞ்சிச்சா? எலுமிச்சம்பழமா இருக்கிற பொழுது என்ன ஒரு பையன் நக்கல, என்ன நாளா நறுக்கி ஊறுகான்னு பேர் மாறின உடனே அத்தனை வயலும் நக்குறாங்கன்னுச்சான்.
இதே கதைய கேள்வியா கேட்கலாம், அழகா அழகா கேட்கலாம்.
எப்படி
எங்கேயாவது பழம் காயாகுமா? பூவாகும் பிஞ்சாகும், பூவு பிஞ்சாகும், பிஞ்சு காயாகும், காய் கனியாகுமா? ஆகாது. காய் கனிக்கு அப்புறம் ஏதாவது உண்டா? ஏதாவது மாறுமா?
கணிதாவே முடிவு தானே.
அதான முடிவு.
ஆமா,
ஆனா பழம் காயாகுமா அப்படின்னு கேள்வி கேட்டா அதே பதில் தான். பழம் எலுமிச்சம் பழம் கடைசியில எதுவாகுதுன்னு சொன்னீங்க?
ஊறுகாயா மாறும்.
ஊரு காயா மாறுது. கேள்வி இப்படி கேட்கலாம், இப்படியும் பேசலாம்ல.
இப்படி நான் கேட்கிறேன், பூவாயி பிஞ்சாயி காயாயி கனியாகும். காய் பூவாகுமா?
அது
காய் காய் பூவாகுமா?
காய் பூவாகாது.
ஆகும். காய் பூ ஆகும். வார்த்தை வித்தியாசம். கோயிலுக்கு போற அர்ச்சனை பண்றோம். அர்ச்சனை பண்றது என்ன வேணும்? தேங்காய். தேங்காயை உடைக்கிறோம்ல, எதை உடைக்கிறோம்?
ஆமா, தேங்காயை உடைக்கிறோம்,
தேங்காயை உடைச்சு தேங்காயை திருவினோம்னா அதுக்கு என்ன பேர் வருது?
தேங்காய் பூ.
அப்ப காய் பூவா வருதா? எதுக்குள்ளயுமே ஒரு கதை இருக்கு.
எல் ஐயா, பொம்பளையா பிறந்தவங்க எல்லாருக்கும் சமைக்கிறவங்களுக்கு தெரியும்.
கதை இல்லாம எதுவும் இல்ல.
அசைவம் சமைச்சா அதுல தேங்காய் சேர்த்துனோம்னா அது ஒரு தனி சுவையா இருக்கும்.
சரி,
தேங்காயை துருவியும் போடுவாங்க, அரைச்சும் போடுவாங்க. இது சரி திருப்பி எல்லா வீடுகள்லையும் நடக்கிற சம்பவம், சம்பிரதாயம். நான் கேட்கிறேன், எல்லா வீட்லயும் நடக்கும், எங்கேயாவது கோயில்ல நடக்குமா?
அப்படியா?
காய் பூவாகுமா? இதே நிலை வீட்டுல நடக்கும், கோயில்ல நடக்கும்.
நான் கேக்குறேன், இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன் உன்கிட்ட.
எந்த ஊர்ல நடக்குது? என்ன கேக்குறீங்க?
புகைக்கிறோம்ல, புகை, பீடி இருக்கு, சிகரெட் இருக்கு, சுருட்டு இருக்கு.
சுருட்டு இருக்கு. ம், இதை வந்து ஆண்கள் பிடிப்பாங்க, மனுஷன் தான்.
இது யார் பிடிப்பா? மனுஷன் தானே பிடிக்கணும். ஆனா மனுஷன் பிடிக்கிற சுருட்டை ஒரு கோயில்ல வைக்கிறாங்க. எந்த கோயில் உனக்கு தெரியுமா? எந்த கோயில் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
நான் கேட்டது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
எனக்கும் தெரியும்.
சொல்லு பாப்போம், சொல்லு பாப்போம்.
நீங்க முதல்ல நீங்க சொல்லுங்க.
அப்படியா? எங்க தெரியுமா? நீ சொன்ன தேங்காயை உடைச்சு சமைக்கிறதுக்கு வீட்டுல பயன்படும். ஆனா இன்னைக்கும் தேங்காயை உடைச்சு அந்த தேங்காயை திருவி நிவேதனமாக வைத்து படைக்கக்கூடிய பெருமை திருச்சி ஸ்ரீரங்கம். திருச்சி ஸ்ரீரங்கத்துல மட்டும்தான் இப்பேற்பட்ட சிறப்பு. தேங்காய் உடைக்க மாட்டாங்க அந்த கோயில்ல. தேங்காயை உடைச்சு தேங்காயை திருவி நிவேதனம். ஸ்ரீரங்கம் திருச்சி மாவட்டம், அங்க பெருமாள் கோவில், அங்கதான் சிறப்பு.
இந்த வேப்ப மரம் இருக்கு.
ஆ
வேப்ப மரத்தை இலைய பறிச்சு பிழிஞ்சோம்னா சாறு வரும்.
வருமே,
எடுத்துக்காட்டுக்கு எல்லா மரத்தை இலைய பறிச்சு பிழிஞ்சாலும் சாறு வரும்.
வரும்.
ஆனா ஒரே ஒரு செடியினுடைய ம அந்த இலைய பறிச்சு பிழிஞ்சிங்கன்னா சாறு வராது, உடஞ்சு உடஞ்சு போகும், பொடி பொடியா தூள் தூளா தான் ஆகும்.
ஆமா
அது என்ன செடி தெரியுமா?
தெரியும்.
என்ன செடி?
என்ன செடி? அதுதான் விராலி செடி. விராலி இலையில மட்டும் சாறு வராது.
விராலி இலையில
விராலி இலையில கசக்கணும்னா அது சாரே வராத இலையில கேட்டா விராலி இலை, அதுதான் சாறு.
விராலி இலை விராலி செடிகள் நிறைந்த பகுதிங்கிறதுனால அதுக்கு பேரு விராலி மலைன்னே பேரு.
சரி,
அந்த விராலி மலையில தான் முருகப்பெருமானுடைய ஆலயத்துல சுருட்டை வச்சு அங்க படைக்கிறாங்க.
எங்க
சுருட்டை வச்சு அங்க படைக்கிறாங்கன்னு விராலி மலையிலன்னு.
எங்க என்ன விராலி மலை எங்க இருக்கு?
விராலி இது
எங்க இருக்கு விராலி மலை?
விராலி மலை மதுரையில இருந்து திருச்சிராப்பள்ளி போற இடைவெளியில இருக்கு.
அப்படி ஏன் கேட்டா விராலி மலை பத்தி தெரியாது.
ஏன்?
அந்த விராலி மலைன்னு இடம் சொன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
ஆமா, அதான் உண்மை உண்மைதான்.
அதுதான் கதையினுடைய சிறப்பு. அதெல்லாம் இருக்கட்டும்.
இப்ப நான் கேக்குறேன், இல்ல இல்ல அதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும்.
ரொம்ப சரி பேசுங்க.
நல்லா சவுடால சொன்னீங்கல்ல, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவரங்கத்துலதான் தேங்காய் காய் வந்து பூவாகுது அப்படி சொன்னீங்கல்ல.
ஆ ஆமா நான் சொல்லி. ஆமா
இன்னைக்கு ஸ்ரீ அரங்கநாதர் அவருக்கு பேர் அங்க உள்ளவர்.
ஆமா.
அவர் யாரை ஆட்கொண்டார் தெரியுமா? எந்த பெண்ணை ஆட்கொண்டார்?
அப்ப ஸ்ரீரங்கநாதத்தில் ஒவ்வொரு கோயில், பெருமாள் கோவில்ல ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பெருமை இருக்கு. இன்னைக்கு திருப்பதி சொன்னா திருப்பதிக்கு வந்து அலமேலு மங்கை.
நான் அரங்கனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி வேண்டி அவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே அந்த பெண் யாருன்னு கேட்டேன்.
ஆ ஆ அதுதான் ஸ்ரீரங்கத்தில் உள்ள துலுக்க நாச்சியார்னு ஒரு பொம்பளை.
ஒரு பொம்பளை.
ஆ
அந்த ஒரு பொம்பளை மட்டும்தான் அரங்கநாதருக்கு பொண்டாட்டியா?
நிறைய ஸ்ரீதேவி கதை முறைப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தன்மை இருக்கு.
ஒரு தன்மை இருக்கு.
நீ நீ என்ன கேள்வி கேட்கிற அதை சரியா கேள்வி, நான் பதில் சொல்றேன்.
இப்ப நான் கேட்கிறேன், ஆண்டாள் மாலை கட்டும் குலத்தில் பிறந்த பெண் மாலை மணந்தாள்.
அதனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சிறப்பு. ஆண்டாள் பிறந்த ஊர், ஆண்டாள் திருமாலை மணந்தாள்.
மாலை மணந்தாள்.
ஆமா திருமாலை.
எந்த மாலை? திருமாலை. இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து மூன்று மாலைகள் ஆடி மாதத்துல மூன்று பெருமாள் கோவிலுக்கு வருது.
சரி
ஏன்னா அவன் மாலையை கட்டி அவளை அணிஞ்சு பார்த்து இறைவனுக்கு சூடியதால்.
சரி.
இது கருத்து.
ஆ
அப்ப இன்று இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு ஆடி மாதத்துல மூன்று எத்தனையோ பெருமாள் கோயில் இருக்குல்ல, மூன்று பெருமாள் கோயிலுக்கு தான் போகுது இந்த மூன்று மாலை.
ஆ
எந்தெந்த பெருமாள் கோயிலுக்கு போகுது சொல்லுங்க பாப்போம்.
ஒரு கோயில நான் சொன்னா ரெண்டாவது கோயில நீ சொல்லுவியா?
ரெண்டாவது கோயில நான் சொன்னா மூணாவது கோயில நீங்க சொல்லுவீங்களா?
முதல் கோவில் மதுரை அழகர் மலை. அழகர் மலைக்கு முதல் மாலை சொல்லக்கூடிய விஷயம் மதுரை மாவட்டம் அழகர் கோவில். அழகர் கோவிலுக்கு தான் முதல் மாலை.
முதல் மாலை. ரெண்டாவது மாலை நீங்க இப்ப பேசிக்கிட்டமே திரு அரங்கநாதர் அவருடைய ஆலயத்துக்கு போகுது.
மூன்றாவது மாலை திருப்பதி ஏழுமலையானுக்கு போகுது. மூணு மலையா போயிடுச்சா?
போயிச்சா?
இப்ப நீங்க சொன்னீங்களே ரெ- மூணு ரெண்டாவது மாலை எந்த ஊர் சொன்னீங்க?
ரெண்டாவது மலம் திருவரங்கத்துக்கு தான்.
திருவரங்கத்துல கவி சக்கரவர்த்தி எதை அரங்கேற்றம் பண்ண?
கவிச்சக்கரவர்த்தி கம்பன் வந்து ராமாயண தலைமை அரங்கேற்றம் பண்ணாரு.
ராமாயணத்தை எங்க அரங்கேற்றம் பண்ண?
ஸ்ரீ திருவரங்கத்துலதான்.
அந்த ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ண ஒப்புதல் வாங்க எங்க போன?
ஒப்புதல் வாங்க தில்லைக்கு போனாரு.
தில்லையில எத்தனை பேர் இருந்தாங்க?
தில்லையில மூவாயிரம் பேரு.
தப்பு, தவறா பேசக்கூடாது.
தப்பு இல்ல, சரிதான்.
ஆதா, ஆய.
புராணத்தை பொய்யா பேச மாட்டேனா?
யார் நானா?
தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போயிருவேன்.
யாரு?
அடுத்த மேடையில நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன்ட்டு.
ஒண்ணுல தெரிஞ்சுக்கணும்.
சரியா?
தில்லைக்கு ஒப்புதல் வாங்க யார் போனா?
கம்பர் தான் போறாரு.
தில்லையில எத்தனை பேர் இருந்தாங்க?
எத்தனை பேர் இருந்தாங்க தானே கேட்டீங்க?
எத்தனை பேர் இருந்தாங்க?
மூவாயிரம் பேர் இருந்தாங்க.
நான் மூவாயிரம் பேர் இல்லைங்கிறேன். பேசு, மறுத்து பேசு பாப்போம்.
அப்ப எத்தனை பேர் இருந்தாங்கன்றீங்க?
ஏன் எப்படி மூவாயிரம் பேர் இருந்தாங்களா?
எப்படி நீங்க இல்லைங்கிறீங்க?
இங்க பாருமா,
இருந்தது எத்தனை பேர் சொல்லுங்க?
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் தான் இங்க இருந்தாங்க.
அங்க இருந்தாங்க.
ஆ.
அங்க இருந்தாரு சிவன், அவரையும் சேர்த்தா
ஆ. சிவன் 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 கடவுளா மனுஷனா?
நீங்க கேட்டது எத்தனை?
சிவன் கடவுளா?
நீ கே இங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
இருமா.
நீங்க கேட்ட கேள்வி எத்தனை மனுஷன் இருந்தாங்க, எத்தனை தெய்வம் இருந்துச்சுன்னு கேட்கல, எத்தனை பேர் இருந்தாங்கன்னு கேட்டீங்க.
அம்மா, நான் என்ன கேட்டேன் உன்கிட்ட?
சிவனோட சேர்த்து மூவாயிரம் பேர் இருந்தாங்க.
சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும்.
நீங்க நீங்க எங்கள்கிட்ட சூட்சம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் நாங்களும் சூட்சம் பண்ணதான் ஆரம்பிப்போம்.
இருந்தது பண்ணுவோம் திறமையை நான் பாக்குறேன்.
பார்க்கலாமே.
அப்ப கம்பர் இங்க போனாரா?
ஆமா, ஒப்புதல் வாங்குறதுக்காக போனாரு, வாங்கினாரு.
எதுக்கு போனாரு? ஒப்புதல் வாங்கினாரா? எப்படி வாங்கினாரு?
இங்க ஒரு ஐந்து வயது சிறுவன் இறந்து கிடக்குறான். இறந்து கிடக்கிற சிறுவனை பாக்குறதுக்காக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் கூடியிருக்காங்க. அப்படி கூடி இருக்கும் பொழுது அப்போ கம்பர் சொல்றாரு, நீங்க மூவாயிரம் பேருக்கு ஒப்புதல் வேணும், நீங்க எல்லாரும் எனக்கு கையெழுத்து போட்டு கொடுங்க, இந்த பையனை உயிரெழுப்பி தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. என்னது, இறந்த பையனை உயிரெழுப்புறதா? இந்த நடக்கிற காரியம் வாங்க அப்படின்னாரு. கண்டிப்பா உயிரெழுப்புறேன், என்னுடைய வார்த்தைக்கும் சொல்லுக்கும் வலிமை உண்டு ஆண்டவனுடைய அனுகிரகத்துல அப்படின்னு சொல்றாரு. ஏ, சின்ன பசங்களை எழுப்பாதீங்க, அதுக்கு பார்க்க வேணாம், விடுங்க. சின்ன பிள்ளைகளை எழுப்பு, பாவம். உலகத்திலே பெரிய பாவம் இந்த தூங்குறதை எழுப்புறத. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம விஷயத்துக்கு வந்துருவோமே. அப்ப மூன்று கவிகள் பாடுறாரு. பாடினாரு. பாடி முடிச்ச உடனே அந்த பையன் உயிரோட எழுந்தா. எழுந்ததுக்கு அப்புறம் ஒப்புதல் வாங்கிட்டு வந்தாரு. திருவரங்கத்துல அரங்கேற்றம் பண்ணாரு. இது கூட தெரியாம வந்து நிக்கிறோமா என்ன?
எவனாவது இருமா இருமா எவனாவது கிறுக்கு பையன் வருவேன், அவன்கிட்ட சொல்லு உன் கதையெல்லாம்.
ஏன் என்ன என்னது?
இருமா, நல்லா புரிஞ்சுக்க இந்த விஷயத்த. நீ எவ்வளவு நேரம் பார்த்திருப்ப, நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு, தெரிஞ்சுக்க.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஆ அப்படியா?
நீங்க எவ்வளவு பேரே பார்த்திருப்பீங்க, அதுல நானும் கொஞ்சம் வித்தியாசம் பண்ண.
உன்னை நான் எங்க பிரட்டணும் பாத்துக்க. கம்பர் போனாரா?
போனாரு
இறந்து கிடந்தது யாரு?
ஒரு சி ஒரு சிறுவன்.
சின்ன பையன்.
ஆமா,
இவர் கம்பர் என்ன சொல்றாரு? இந்த பையனை எழுப்பி தந்த
உயிரெழுப்பு தானே ஆஹ் நீங்க எல்லாம் கையெழுத்து போட்டுதாங்க.
இறந்தவன உயிர் எழுப்புனானா?
எழுப்புனாரு.
என்ன சொல்லி எழுப்புன?
கவி பாடி எழுப்புனாரு.
எத்தனை கவி?
மூன்று கவி.
அந்த கவியை முதல்ல சொல்லு. மொட்டையா எழுப்புனா எழுப்புனா எப்படியா எழுப்புன?
அப்படியா?
சும்மா எழுப்புன?
ஆஹ் அது சரி.
கதையோட வரணும்ல.
அப்ப நாங்க வந்து கதையை மட்டும் படிச்சுட்டு வந்திருக்கோம், கவியை படிக்கலன்னு நினைப்பா.
அது அவசியம் இல்ல. நீ படிக்கல நான் சொல்லல,
நீங்க எங்களை பரட்டி விடுறீங்களா? இப்ப நான் உங்களை பரட்டுறேன் பாருங்க.
பேசுங்க.
ஆழியான் பள்ளி அணையே அவன் கிடைந்த வாழிவரியின் மணித்தாம்பே பூழியான் பூனே புறமெரித்த பொற்சிலையில் பூட்டுகின்ற நானே அகல நட அப்படின்னு முதல் கவியை பாடினாரு. தலையில இருந்த விஷம் நெஞ்சுக்கு வந்துச்சு. மங்கையொரு வாகர் மணிமார்பின் ஆரமே பொங்கு கடல் கலந்த பொன்கயிறே திங்களை சீரியதன் மேலூரும் தெய்வ திருக்கோளே ஏறிய பாம்பே இறங்கு அப்படின்னாரு. நெஞ்சுக்கு இருந்த விஷம் வயிற்றுக்கு வந்துருச்சு. மூன்றாவது கவியை பாடினாரு. வயிற்றில் இருந்த விஷம் கால் வழியாக இறங்கி உயிரோடு எழுந்த பையன். ரெண்டு கவியை நான் படிக்கல, எங்க மூணாவது கவியை பாடி எப்படி உயிரை கொடுத்தாரு நீங்க சொல்லுங்க பாப்போம்.
பாரு சுமர்தல் படவரவே வீரன் கிடந்துறங்கும் வெள்ளிலேயே ஈரமது செஞ்சுடையான் பூணும் திருவாபரணமே நஞ்சுடையான் தூர நட. மூன்றாவது கவி பாடினான். இறந்த புள்ள உயிர் பெற்றது. இது தில்லையர் சம்பவம். மூன்றாவது கவி நான் கேட்கிறேன், யார் பாடுன?
என்ன கம்பர் தான் பாடுறாரு.
கம்பர் பிறந்த ஊர் எந்த ஊர்?
கம்பர் இறந்த ஒரு எந்த ஒரு
ஒரு கேள்விக்கு கேள்வி பதிலாகாது. ஒரு கேள்விக்கு கேள்வி பதிலாகாது.
ம்
கேள்வி கேட்டா பதில் சொல்லிட்டு கேளு.
ஆமா, கம்பர் இறந்தது பிறந்தது இல்லை. அவருக்கு பேரே அவர் அவர் பேரே தேரெழுந்தூர் சக்கரவர்த்தி அப்படி பேரு.
நான் கேட்டது கம்பன் பிறந்த ஊர் எந்த ஊர்? சரி,
அந்த திருவழுந்தூர்னு சொல்லுவாங்க. கம்பர் வந்து பிறந்தது திருவழுந்தூர்ல.
எங்க?
திருவழுந்தூர்
திருவளந்தூர். எந்த நாடு?
சோழ நாடு. அப்படியே இருங்க. இப்ப ஏன் மண்டை அப்படி இதுல நீங்க தேங்க உடைக்கப்படாது.
கேளுங்க.
கம்பர் எந்த ஊர்ல இறந்தாரு?
கம்பர் இறந்த ஊரு நாட்டரசங்கோட்டைக்கு அருகாமையிலே கருதுபட்டி அப்படிங்கிற கிராமத்திலே அவனுக்கு ஜீவ சமாதி. எங்க? நாட்டரசங்கோட்டைக்கு அருகாமையிலே கருதுபட்டி அப்படிங்கிற ஊர்ல இன்னைக்கு சமாதி. வேற என்ன கேக்குறீங்க?
எந்த நாடு?
பாண்டிய நாடு. பிறந்த ஊர் எந்த ஊரு?
திருவழுந்தூர்.
என்ன நாடு?
சோழ நாடு.
இன்னைக்கு அது என்ன மாவட்டம்?
எது சோழ நாடா?
இன்னைக்கு அது என்ன மாவட்டம்னு கேட்டேன்.
சோழ நாடு என்ன மாவட்டமா?
அப்படி கேட்கல.
இல்ல புரியல, கேள்வி புரியல.
பிறந்த ஊரு திருவனந்தூர், பிறந்த நாடு சோழ நாடு.
ஆமா ஆமா,
இன்னைக்கு அது என்ன மாவட்டம்?
என்ன என்ன கேக்குற?
இல்ல இல்ல இல்ல, அதாவது சோழ நாடு என்ன மாவட்டம் கேக்குறீங்களா?
கம்பர் வந்து நீ எனக்கு தெரியும்,
இல்ல புரியல.
சோழ நாட்டுல நிறைய மாவட்டம் இருக்குமா?
ம் ம் நிறைய மாவட்டங்கள் இருக்கு.
சோழ நாடு நிறைய மாவட்டம். அந்த திருவளந்தூருங்கிறது இன்னைக்கு எந்த மாவட்டம்னு கேட்டேன்.
அப்படியா? இந்த கருதுபட்டின்னு சொன்னீங்கல்ல, அது எந்த மாவட்டம்? இந்த ஆளு என்ன வட்டம், மாவட்டம், ஊராட்சி. ஐயா
சிவகங்கை, சிவகங்கை மாவட்டம். கம்பர் இப்ப சமாதியான கருதுபட்டு இருக்கிறது பாண்டிய நாடு சிவகங்கை மாவட்டம்.
திருவழுந்தூர் திருவாரூர் மாவட்டம்.
இப்ப கை தருவோம். கம்பருக்கு இவ்வளவு பெருமைகள் இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது.
ஆமா இருக்கு.
அது ராமாயணம்.
ஆமா, மகாபாரதத்தை எழுதியது யார்?
ராமாயணத்தை எழுதியது யார்?
விட மாட்டேன், நீங்க கவலைப்படாதீங்க.
என்னம்மா நான் என்ன கேள்வி கேட்டேன், நீ என்ன கேட்கிற திருப்பிக்கிட்டு?
இது நீங்க நீங்க மட்டும் தான் கேள்வி கேட்கணும், நான் திருப்பி கேட்கக்கூடாதா?
மகாபாரதத்தை எழுதுறது யாருன்னு கேட்டா அவ்வளவுதானே.
ஆ, அப்படி சுதாரி படிக்கணும்.
எந்த மொழியில?
தமிழ்ல நான் சமஸ்கிருதமே, சமஸ்கிருதம்னா தமிழுமே.
சரி.
மகாபாரதத்தை சமஸ்கிருதத்தை எழுதுனது யாரு?
வியாசர் சொல்ல விநாயக பெருமான் எழுதினார்.
ஓ, விநாயக பெருமான் எழுதுதார்.
வியாசர் சொல்ல தமிழ்ல கொடுத்தது வில்லிபுத்தூரார்.
ம், ஆமா.
தமிழ்ல கொடுத்தது வில்லிபுத்தூரார். அது வியாசர் சொல்ல விநாயக பெருமான் எழுதினார்.
கம்பர் முதல் முதல்ல ராமாயணத்தை எழுதுனது ஒட்டக்கூத்தன், பிறகு கம்பன்.
கம்பன் ராமாயணத்தை
தமிழ தமிழ்ல எழுதுனது.
தமிழ் எழுதுனது.
ஆனா ஆரம்பத்துல சமஸ்கிருதத்துல வால்மீகி எழுதுனார். வால்மீகியா வான்மீகியா?
வான்மீகி. வான்மீகம்னா புற்றுன்னு பேரு.
உம்
வால்மீகி வேற, வான்மீகி வேற.
ரொம்ப ரொம்ப பேத்துக்கு இந்த தெரியாது.
இல்லு இன்ன.
ஏன்னா வன்மீகம் அப்படின்னா புற்றுன்னு அர்த்தம். அந்த அவர் உட்கார்ந்த இடத்துல புற்று வளர்ந்தது. நீங்க சொன்ன உடனே ராம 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 சொன்ன உடனே புற்று வளர்ந்ததுன்னா அப்ப ராமாயணத்தை எழுதியவர் எழுதியவர் வான்மீகி. ஆனா லவன் குசனை வளர்த்தவர் தான் வால்மீகி.
ராமாயணத்தின் கதாநாயகன் யார்?
ராமன், தசரதன்.
ராமனுக்கு அப்பா. அவனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
அவருக்கு அது நிறைய இருக்கு, கணக்கிட முடியாது.
அந்த கூடாது.
ம், பட்டத்தரசிகள் மூன்று பேரு, மித்த எத்தனை பேரு?
தசரதனுக்கு எத்தனை பொண்டாட்டி? யார் யாரு? அறுபதாயிரம் பேரு. அப்ப அறுபதாயிரத்தி அறுபதாயிரம் பேர் காரணத்துக்காக பட்டத்தரசி மூணு பேரு.
மூன்று மனைவிகள், மூன்று பேரு.
இந்த ராமாயணத்துல ராமன் சொன்னீங்கல்ல, ராமனுக்கு யார் பொண்டாட்டி?
ஆமா, ராமனுக்கு பொண்டாட்டி சீதை, லட்சுமணனுக்கு
லட்சுமணனுக்கு பொண்டாட்டி ராமன் பொண்டாட்டி, லட்சுமணன் பொண்டாட்டி.
ஆமா லட்சுமணன் கல்யாணம் பண்ணாரு, பொண்டாட்டி இருக்கு.
ஆ என்ன யாருன்னு கேட்டேன்.
அப்ப பரத பொண்டாட்டி போகாததால மானம்லாம் போகாது, அது வாட்டில தான் இருக்கு.
ஆ,
பரத முண்டாட்டியாரு.
பரத முன்னாடி,
லட்சுமண முண்டாட்டி ஊர்மிளை.
பரத முன்னாட்டி மாண்டவி, சத்ருகன் முன்னாடி
அது சுருத கீர்த்தி.
யாரு?
சுருத கீர்த்தி.
சரி, இந்த ராமன் லட்சுமணன் காட்டுக்கு எத்தனை வருஷம் போனாங்க? காட்டுக்கு எத்தனை வருஷம் போனாங்க?
பன்னிரெண்டு வருஷம் வனவாசம் போனாங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன என்ன சொல்லுவீங்க?
எத்தனை வருஷம்? கதைக்கு வாங்க.
பதினான்கு ஆண்டுகள்.
யார் யார் போனா?
ராமன், லட்சுமணன், சீதை.
அங்கே சீதை அழகான ஒரு மான் ஒன்றை கண்டான்.
ஆமா, பார்த்தா
கண்டாளா? மானை பார்த்த உடனே ராமன் கிட்ட என்ன கேட்டா?
நான் சுவாமி அந்த மான் எனக்கு வேண்டும் கேட்டான்.
ராமன் என்ன பண்ண?
மானை துரத்திட்டு ஓடினாரு.
ஓடுனது மானா?
இல்ல, மாரிசன்ங்கிறவன்.
யாரு? அங்க அவன் என்ன சத்தம் போட்டான்?
அங்கே லட்சுமண அபயம் சீதா அபயம் அப்படின்னு சத்தம் கொடுத்தான்.
அப்படின்னு கத்துனானா?
ஆமா, கத்தன.
ராம என்ன பண்ண?
இது ராம அம்மா போட்டாரு.
ராம ராம அவன் என்ன பண்ண?
மாரிசனாக மாறின மாறின.
மாரிசன் மாறி மாரிசன் செத்தானா?
ஆமா சத்தா.
அவன் கத்துனானா?
ஆமா.
இவன் குத்துனானா?
ஆ,
அவன் கத்துன, ராமன் குத்துன. அதனால கத்துனவனுடைய அருள் பெற்று நீ வாழ்க அப்படின்னு உனக்கு சொன்ன ஆசீர்வாதம். இப்ப தெரியுது அது அசிங்கம் இல்ல, நல்ல கதைன்னு.
இப்ப பெருமாளுடைய ஆசீர்வாதம் பெற்று வாழ்க அப்படின்னு சொன்னீங்களா?
அவ்வளவுதான்.
சரி, இது பரவாயில்லையா? அவன் கத்துன இந்த பேர் குத்துனாரு.
சரி,
குத்துனதுனால கத்துனா நீங்களா? அது என்ன?
இந்த இடத்துக்கு என்ன பேரு?
இந்த வேள்விமலை சாரல் முருகப்பெருமான்
இங்க யார் இருக்கா? முருகன் எதுக்காக அவதாரம் செய்தான்?
சூரத சூரபதுமனை சம்ஹாரம் செய்வதற்காக.
சூரபதுமனுக்கு முருகனுக்கு சண்டை எங்க நடந்துச்சு?
அது தேவலோகத்துல,
இங்க பூலோகத்துல,
இங்கே திருச்செந்தூர்ல.
திருச்செந்தூரா பக்கத்துலயா?
திருச்செந்தூர்லயே தான். பக்கத்து பக்கத்து ஊர்ல எல்லாம் இல்ல இல்ல.
அம்மா, இன்னைக்கு நடக்கிற சூரசம்கார விழா திருச்செந்தூர்ல. அன்னைக்கு சூரபதுமனுக்கு முருகனுக்கு நடந்த யுத்தம் அங்க அல்ல, திருச்செந்தூருக்கு அருகாமையிலே குலசேகரப்பட்டினம் மணப்பாடு.
அப்புறம் எங்க
அங்குதான் இன்னும் மாமரம் தலைப்பதல்ல.
அப்படி சொன்னீங்கன்னா தான் நீங்களும் படிச்சுட்டு வந்திருக்கின்ற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்குவேன்.
அப்ப மாமரமா யார் மாறினா?
ஏன்னா ராமாயணத்துக்கு
மாமரமா யார் மாறினா?
மாமரமாக மறந்து சூரபதுமை வேல் இருந்துச்சு, மரத்துல குத்துனாரு, ரெண்டா பிளந்தது, மயிலானது, சேவல் கொடியானது.
முருகன் கையில என்ன இருந்துச்சு? வேளாள எதுல குத்துனாரு? மரம் என்னவாச்சு? ஒன்று என்னவானது, இன்னொன்று சேவலை கொடியில வச்சுக்கிட்டாரா?
ஆமா, மயில வாகனமா வச்சுக்கிட்டாரு, கத்துது, முருகன் குத்துனாரு.
மயில எங்க வச்சிருக்காரு? இப்ப மயில் கத்துதா? யார் குத்துதா? அது கத்துது. அவர் குத்துனாரு, இது கத்துது. அப்ப முருகனுடைய அருளை பெற்று கதை வந்துருச்சா?
எப்படி அதெல்லாம் உட்காந்து யோசிப்பீர் ஐயா?
இதுதாம்மா கேட்டுக்க. நாடகம் முடிச்சிட்டு வீட்டுல போய் தூங்குற வேலை அல்ல. பக்கத்துல நாலு பேர் இருக்காங்க. உட்கார்ந்து இன்னைக்கு யாரா எங்கடா போறோம்னு ஒரு புரட்டு புரட்டணும்.
ம் ம்
புரட்டுறதுன்னா நீ நினைக்கிற மாதிரி புரட்டுறது இல்ல.
நாடக அமைப்பாளர்கிட்ட நான் கேட்கிற முதல் கேள்வியே இன்னைக்கு நாரதர் யாருன்னு தான் கேட்பேன்.
அப்படியா?
பேரை கேட்டோடனே கண்டுபிடிச்சிருவேன். இதுக்கெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறது போதும்.
சரி,
ஒரு சில பேரை ஒரு சில பேருக்கு ஐயா இந்த ஆள் வர்றாரு, நம்ம எப்போ படிச்சோம் நான் ஞாபகப்படுத்தி வச்சுக்கணுமே அப்படின்னு ஞாபகம் வரும்.
அப்படியா?
ஒரு சில பேரை உங்களை மாதிரி ஆளுகளை சந்திக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு புரட்டு புரட்டி தான் போகணும் அப்படிங்கிற நோக்கத்தை வந்து நாங்கள் வருவோம்.
தெரியுது இல்ல?
வேலையா பாருங்க.
சிறப்பு இருக்கிறது.
ஆமா, தொண்டை நாடு, குறிஞ்சி நிலம், நம்பி, நங்கை மகுடி, வள்ளி, மங்கை பருவம், தண்ணீர், வெளிச்சம், செங்கோல், கர்ஜனை, இனிமை.
நாடு என்ன நாடு? நிலம், அப்பா பேரு, அம்மா பேரு, உன் பெயர். அடைந்திருக்க பருவம், வறண்ட நிலத்திற்கு, இருண்ட இடத்திற்கு, அரசனுக்கு, சிங்கத்துக்கு, குரலுக்கு, உரலுக்கு.
ரொம்ப நாட்டுக்கு முக்கிய பது. உரலுக்கு என்ன முக்கியம்?
ஆமா, என்னம்மா சாதாரண
ஏன் ஏன் சாமி கடுப்பு கிளப்பிக்கிட்டு இருக்காதீங்க.
என்ன சார்?
இவ்வளவு நேரம் நல்ல விஷயங்களா பேசுறீங்க, பேசாம நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சரி, இப்ப நான் என்ன தவறா பேசுறேன்?
கோபத்தை நீங்க கிளறிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன இப்ப தவறா பேசுறேன்னு சொல்லு.
எந்த உரலுக்கு இப்ப வேலை இருக்கு? எல்லா உரலும் மாடு கட்டி கிடக்கு,
மா
ஆட்டுக்குட்டி கட்டி கிடக்கு. இது எந்த உலக்கைக்கு வேலை இருக்கு?
ஆரோக்கியம் ஆரோக்கியம் இருந்தது
எல்லா உலக்கையும் சோத்துல சாஞ்சு கிடக்கு.
நிறைய வீட்டுல
இப்ப எல்லாம் பூனை கலண்டு போய் கிடக்கு.
இல்லம்மா. என்னைக்கு பழமை மாறுச்சோ, ஒருத்தர் சொன்னாரு, மேல முதல்ல சொன்னார் தெரியுமா, என்னைக்கு நம்ம உடம்புக்குள்ள சுகர் பிரஷர் மனுஷனுக்கு இல்லாத வியாதி ஆகி போச்சு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
ஆ ஆ என்ன? ம்
பழக்க வழக்க உணவு அப்படின்னு அதான் உண்மையான விஷயம்.
ம் பெண்கள் வந்து இப்படி உலக்கை இப்படி மாத்தி மாத்தி குத்தும் பொழுது தோல் வலிமை அடைஞ்சிச்சு.
அம்மி புடிச்சு மிளகாயை அரைக்கிற பொழுது
நரம் நரம்புல ரத்தம் சீரானது.
சிறப்பு இருந்துச்சு, திருவ இருந்துச்சு, படி இருந்துச்சு, மரக்கா இருந்துச்சு.
ஆமா ஆமா.
இவ்வளவும் இருந்த இந்த வீட்டுல இன்னைக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிற பொழுது மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ம் என்ன பண்றது? ரெண்டு மரக்கா அரிசியை போட்டு சமைச்சாதான் வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் சாப்பிட முடியும். அந்த நிலைமை. இப்ப அரை உலக்கு போட்டா கூட பத்து பேர் இருந்தாலும் சாப்பிட முடியலையே, என்ன பண்றது?
என்ன காரணம்?
நிலைமை அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது.
ஆமா.
அதனாலே பருவங்கள்,
ஆ ஏழு வகை.
அந்த பருவத்தை அடைஞ்சதுனால உனக்கு ஒரு பாதுகாப்பை தரணும் அப்படின்னு நினைச்சு
ஆ ஆ ஏன் இப்பவே நல்லா பாதுகாப்பா தானே இருக்கேன்.
உலகத்துல கடைசி வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு
ஆனா பாதுகாப்புன்னு ஒரு ஆம்பளை வேணும். இல்லைன்னா உங்களை மாதிரி சாமியாருக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க.
என்ன பேச ஆரம்பிச்சிருவோம்?
ஏப்பா அந்த பிள்ளை தனியா இருக்கு, ஏதாவது ஒண்ணு இருக்குமே இப்படி ஏதாவது கதை கட்டி விட்டுருவாங்க.
அரசனை நம்பி
புருஷனை கையை விட்ட கதையெல்லாம் நான் அப்படியெல்லாம் போக மாட்டேன், கவலைப்படாதீங்க.
அப்படியா? அதனாலே உனக்காக பார்த்த மாப்பிள்ளை நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு மாப்பிள்ளை முருகனவன் தானமா.
அந்த புருஷன் யாரு?
நாரதரை நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு கல்யாணம் உனக்கு வந்து தானமா.
நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு மாப்பிள்ளை முருகனவன் தானமா. மச்சான் முருகன் மனசு வச்சு போட போறான் தானமா. மச்சான் மனசு வச்சு போட போறான் தானமா, மத்ததெல்லாம் நடந்துடுமே அதுக்கு மேல வாழமா.
என்னது? ஏம்மா வள்ளியம்மா என்ன சொல்றாரு?
என்னப்பா என்ன சொல்றீங்க?
மச்சான் முருகன் மனசை வச்சு போட போறான் தானம்மாவா?
ஆ, அது என்ன போடுறேன்னா சாமியார் அப்படியெல்லாம் உங்களை மாதிரி தப்பாவே நினைக்கிற ஆள் கிடையாது தம்பி.
யார் தெரியுதா மாப்பிள்ள?
நல்லது சொன்ன.
போட போறதுன்னா முடிச்சு போடுறது, தாலி கட்டும் பொழுது முடிச்சு போடுவாங்கல்ல, அதை சொல்றாரு. அதை அதானே சாமி?
இவரது வேற முடிச்சு போட்டுறாம.
ஆமா, மாப்பிள்ளை எத்தனை முடிச்சுமா போடணும்?
ஆ, மாப்பிள்ளை வந்து ஒரே ஒரு முடிச்சு தான் போடணும், நாத்தனார் போடணும்.
ரெண்டு முடிச்ச யாருமா போடணும்? அங்கதாம்மா சம்பிரதாயமே பெருமையா நிக்குது.
நான் கேட்கிறேன், முருகன் ஒரு முடிச்சு போட்டுருவாரு, இந்த ரெண்டு முடிச்சு போடுற நாத்தனார் யாரு?
ஆள் இல்லையா? வள்ளிகள், நம்ம வள்ளிகள் ஒன்பது வள்ளி இருக்கு.
ஆ ஆ
இந்த வள்ளி வேற, அந்த வள்ளி. அந்த வள்ளியில ஒரு வள்ளியை கூப்பிட்டு ஒண்ணு போட சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
அதுவும் முடியலன்னா எங்க ஊர்ல உட்காந்துருக்கு பாரு அத்தனை ஆத்தாமாரு, அதுல ஒன்ன கூப்பிட்டு உன் கழுத்துல ரெண்டு முடிச்ச போட சொல்லி போடுவோம் இல்லையா?
ஆமா, ஆ அது சரி. ஆ, அப்ப நாத்தனார் போடலாம், மாமியார்லாம் போட சொல்லுவீங்க.
அப்ப உங்களுக்கு என்ன முறை வேணும்? நாத்துனா என்ன அர்த்தம்?
இவங்களும் அம்பாள்கள் தானே.
அதான் இந்த நாத்துனா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆ, வாழ வைத்த அம்மன்.
அம்மன்.
ஆ, என்ன நாத்தனார் என்ன அர்த்தம்?
இந்த நாத்துனா என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம் சொல்லு பாப்போம்.
ஏன் சொல்ல முடியாது உங்களால?
எப்படி?
நாற்று இருக்கு பாவரம், அது நாற்று அதே இடத்துல இருந்தா நல்ல விளைச்சல் கொடுக்குமா? அதை பறிச்சு எடுத்து கொண்டு போய் அடுத்த இடத்துல நட்டு வச்சாக்க நல்ல மகசூல் அதிகமாகும். அப்ப நாற்றங்காலே இருந்தா அது
நீ சொல்ற கதை அன்னைக்கு அம்மி இருந்த கதை.
ஆமா.
இன்னைக்கு நான் சொல்றது எப்படி தெரியுமா?
ஆ ஆ
முருகன் உன் கழுத்துல ஏத்துனா அந்த அம்மா உனக்கு நாத்துனா.
ஆத்தாடி இப்படி ஒரு என்ன ஏத்துனா
முடிச்சிருக்கு பாரு, அதுல ஏத்துனா
தாலியை ஏத்துனா உங்க மாங்குடி பக்கம்லாம் இப்படித்தான் ஏத்துறதுன்னு சொல்லுவாங்களோ?
என்னத்த?
இல்ல தாலிய ஏன் மாங்கல்யம் பூட்டுகிறது பூட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம்ல.
எப்பா ரொம்ப அகராதி அகராதியா பேசணும்னா அது அகராதியா போயிடும்.
முதல்ல நீ செட்டிநாட்டு பக்கம் வாங்க. ஆஹ் ரொம்ப உங்க ரொம்ப அகராதுதான்.
தெரியுது இல்ல?
ஆஹ் நீங்க சொல்றதை கேட்க முடியாது.
அந்த முருகனை நீ கட்டிக்கணும்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க?
அல்லு பகலும் இந்த ஆபத்தை என்னை விடுத்து,
அல்லும் பகலும் இந்த அவசையினை விடுத்து
அல்லு பகலும் இந்த ஆபத்தை என்னை விடுத்து அவன்
குட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ.
ஓத்தம சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ, கைவரிசை செல்ல அது போம் முடியாது.
அப்பா கட்டிக்க மாட்டேன். சரி, நீ கட்ட வேண்டாம் போ,
அது நான் கட்டிக்கிறேன் விடுங்க.
நீ கட்ட வேண்டாம் போ. கட்டிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா கதை மாறி போயிடும்.
கட்ட வேணாம்னு சொன்னா கதையும் மாறும், அப்படியும் கதை மாறும். கட்ட வேணாம்னா அப்புறம் எப்படி வள்ளி திருமண நாடா இருக்கும்?
நீ இப்ப கட்டிக்கிறியா?
அப்ப நீங்க கட்ட வேணாங்கிறீங்களா?
நீ கட்ட வேணாம்.
அப்ப நான் கட்டிக்கிறேன்.
கட்டிக்கிறேன்னா ஊர்ல ஒரு லட்சம் அவதாரம் போடுவாங்க உனக்கு.
கட்ட வேணாம்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் அவதாரம் போடுவாங்க. இந்த நாடகத்தை கட்ட வேணாம்னு அந்த அம்மா கிட்ட வார்த்தையை சொல்லி இந்த நாடகத்தை கெடுத்தது இந்த அழியா என்ன?
ஏன்? இப்ப நான் கேக்குறேன், அவதாரம் எனக்கு இல்ல உனக்கு தான்.
ஆஹ் எனக்கெல்லாம் மூணு லட்சம் அவதாரம் போட்டுட்டு கவலையப்பட மாட்டேன்.
எப்படி தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
என்ன? ஆ
இல்ல இதுக்கு
ஆ
நீ
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
உள்ள ஒரே சத்தம்.
ஆ ஆ
வருகின்றான் முருகப்பெருமான். உனக்கு உனக்கு மனம் முடிக்கவில்லை என்றால் நானும் நான் அல்ல அப்படி அது சத்தியம்.
ஆ பைத்தியம்
ம், என்னம்மா எதனால?
தம்பி, உங்க மண்டையில் அடிச்சு சொல்றேன்.
ஏன்?